ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் நூற்றி முப்பது முதல் இரண்டு வசனங்கள். Psalm hundred and thirty verses one and two. கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள் சங்கீதக்காரனுடைய வார்த்தைகள். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து இந்த சங்கீதம் எழுதப்பட்டுச்சு என்று சொன்னால், ஒரு ஆழமான, ஒரு அமிழ்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆழங்கள் என்று சொன்னால் டீப் வாட்டர்ஸ், ஒரு நிற்க நிலை இல்லாத, நீந்த முடியாம முழுகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து தான் இவர் நோக்கி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி சகோதரியே, ஒருவேளை நீங்கள் நிற்க நிலை இல்லாமல் முழுகி போகக்கூடிய சில சூழ்நிலைகளுக்குள்ளாக ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். என்ன செய்வது என்று நீங்கள் திகைத்து கொண்டிருந்திருக்கலாம். நம்ம செய்யத்தக்க ஒரே ஒரு காரியம்தான் உண்டு. ஒரே ஒரு காரியம்தான், ஆண்டவரே என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக என்று சொல்வதை பார்க்கிலும் வேறே காரியத்தை நாம் செய்வதற்கு நமக்கு காரியம் அல்ல. அதை தான் நாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கும் போது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்து இருக்கிறது. தேவனுடைய செவிகள் கர்த்தருடைய பிள்ளைகள் கூப்பிடும் பொழுது அதை கேட்பதற்கு திறந்திருக்கிறது என்று சொல்லி நாம் இங்கே சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சுல நம்ம வாசித்தோம். ஆதலால் பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிற்க நிலையில்லாமல் மூழ்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்கள் ஒருவேளை இருப்பீர்களானால், ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள், உங்கள் சத்தத்தை உயர்த்துங்கள். உங்கள் விண்ணப்பின் விண்ணப்பத்தின் சத்தத்தை நீங்கள் உயர்த்தும் பொழுது அவருடைய செவிகள் அவைகளை கவனித்திருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை. வேதத்திலே நான் வாசிக்கும் போது இயேசுவானவர் தண்ணீரின் மேல் நடந்து வந்த பொழுது அதை பார்த்த பேதுரு, ஆண்டவரே நீரே ஆனால் நான் உம்மிடத்தில் வருவதற்கு கட்டளையிடும் என்று சொல்லி அங்கே காத்திருந்த பொழுது இயேசுவானவர் பேதுருவை பார்த்து தண்ணீரின் மேல் நடந்து வருவதற்கு கட்டளை கொடுத்தார். கட்டளை கொடுத்த பின் பேதுரு தண்ணீரில் நடந்து சென்ற பொழுது மத்தேயு சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே நான் வாசிக்கிறேன். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று அவனை தூக்கிவிட்டார். இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட அநேகர் அமிழ்ந்து போன ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம். நீங்கள் பலவிதமான காரியங்களில் எப்படி ஒரு பேதுரு அமிழ்ந்து போனானோ அதுபோல் நீங்கள் அமிழ்ந்து போயிருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் சத்தத்திற்கு செவி கொடுத்து உங்களை தூக்கி விடுவதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். நீதிமான்களுடைய விண்ணப்பத்தை கேட்பதற்கு அவருடைய செவிகள் திறந்தவைகளாய் இருக்கிறது என்பதை நாம் வேதத்திலே நாம் வாசித்தோம். இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட வசனம் கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக தேவன் வழி நடத்துவாராக. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆதலால் இந்த ஒரு ஆபத்தான நேரத்தில் உங்களுக்கு உண்டாயிருக்கிற பலவிதமான பிரச்சனைகளிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இந்த ஆபத்திலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்குவதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று இயேசுவானவர் சொல்லியிருக்கிறார். ஆதலால் இந்த நாளில் கூட இந்த வார்த்தையின்படியாக நாம் ஆண்டவரை நோக்கி ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் கர்த்தாவே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் சத்தத்துக்கு செவி கொடுத்து உங்களை விடுவிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். அந்த வார்த்தையில் கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, நீதிமானுடைய கூப்பிடுதலுக்கு உம்முடைய செவிகள் திறந்தவைகளாய் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்பதை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே, ஒரு பேதுரு அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவரே அந்த பேதுருவை நீ ரட்சித்தீர், கரம் பிடித்து நீ தூக்கி விட்டீர். அதுபோல கர்த்தாவே, இந்த நாளிலே அமிழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், ஆழங்களிலிருந்து கூப்பிட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ மறு உத்தரவு கொடுத்து அவர்கள் சூழ்நிலையிலிருந்து அவர்களை நீர் விடுதலையாக்கும்படி நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பீரா.
தேவ கிருபைக்கு தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிகுந்த நாமத்தில் ஏறெடுக்கிறோம். ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.